ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் கும்ப ராசி லக்னம் பார்க்கலாம். இப்போ வந்து கும்பத்துக்கு உங்களுக்கு தெரியும், குரு பகவான் வந்து ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி, இப்போ நாலில் போகிறாரு அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கலாம். இப்போ கும்பத்தில் இருக்கிறது நம்ம வழக்கம் போல் நம்ம ஸ்டைலில் பார்க்கலாம். மே மாதம் ஒன்று டு பதினஞ்சு, மே ஒன்று டு பதினஞ்சு அதிகமாக ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இப்போது இந்த ஒன்று டு பதினஞ்சில் மனைவி வழியால் வந்து அவங்களுக்கு நல்ல சந்தோஷம் வரும், வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் செல்லலாம், தான தர்மங்கள் எண்ணங்கள் தலையோங்கி இருக்கும். இந்த மா மே மாதம் முதல் பகுதி சூப்பராக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினஞ்சு டு முப்பத்தொன்று வாசனை திரவியங்கள், துணிமணிகளில் சேர்க்கிறது, இந்த மாதிரி ஒரு ஆர்வத்தில் போயிட்டுருப்பாங்க. அடுத்த மாதம் June first one to fifteen கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து திருட்டு அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி ஒரு நெருக்கடியான நிலைமை இருக்கலாம். குறிப்பாக இந்த ரெண்டு இரு தாரம் சொல்லுவோம்ல, இரு மனைவிகள் வச்சவங்களுக்கெல்லாம் ஒரு நெருக்கடியான காலமாக இருக்கும். அது வந்து ஜூன் ஒன்று டு பதினஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதோடைய later part fifteen to thirty வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஞாபக மருதி இருக்கும், வாக்குவாதம் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இதெல்லாம் நம்ம மெதுவாக கடந்து போக வேண்டியதாக இருக்கும். ஜூலையில் வந்து ஒன்று டு பதினஞ்சு ஜூலையில் வந்து வந்து பார்த்திங்கன்னா திருமண காரியங்கள் நல்ல பாசிட்டிவ் மந்த்து தான். திருமண காரியங்கள் பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது வியாதிகள் எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வெற்றி, அதில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். காதலில் காதலர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் வந்து நல்லாவே செழிப்பாக இருக்கும். எப்போ? ஜூலையில் ஒன் டு ஃபிஃப்டீன் முதல் ஆஃப். அடுத்த ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். அதாவது July fifteen to thirty first. அடுத்து ஆகஸ்ட்டு போகலாம். ஆகஸ்ட்லேருந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். கடன்கள், அவதூறு, எதிரிகளை வந்து டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வந்து ஆகஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒன் டு ஃபிஃப்டீனில் காமிக்கும். அதே மாதிரி தான் அதனால அதை தொடர்ந்து என்ன ஆகுது, ஆகஸ்ட் எண்டில் வந்து அகால போஜனம், சரியாக சாப்பிட முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து முன்கோபம் வந்துடும். அந்த மாதிரி கொஞ்சம் அதெல்லாம் அடக்கி அப்படியே போய்க்கிற மாதிரி இருந்தால் நல்லது. செப்டம்பர்லேயும் வந்து நம்ம எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னா, மொதல் பாதையில் ஏதாவது உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஆல்ரெடி மருந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான கவனிப்பு பார்த்துக்குங்க. இல்லாட்டி வயிற்றுல புண் அல்சர்ன்னு சொல்லக்கூடியது ஏதாவது வரலாம். சகோதர சகோதரங்களே ஏதாவது கருத்து வேறுபாடு வருதா பா இல்லாமல் வரும், வந்தால் பார்த்துக்குங்க.
அதோடைய later part fifteen to thirty பார்த்தீங்கன்னா எதிரிகளால் வந்து ஒரு சில தொந்தரவுகள் கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்கும். நோய் தாக்கங்கள் இருக்கும். ஆனால் அதுலேருந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சில பேர்த்துக்கு அந்த மறைமுக எதிரிகள்லேருந்து விடுதலையும் கிடைக்கும். சொத்து சம்மந்தமாக ஏதாவது இழுபறி இருந்ததுன்னா இந்த இடம் கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, பண்ணிக்கலாம். இது வந்து மற்ற நாற்பது நாளை காட்டிலும் இது கொஞ்சம் பெட்டர் டைமாக தான் தெரியுது. நவம்பர் நவம்பரில் வந்து பார்த்திங்கன்னா குரு வக்ரம் ஆவார். அந்த இடத்துல அதை பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது தந்தை வழி சொத்துக்கள் நிலுவையில் இருந்தால் வரலாம். கர்ப்பம் தரிக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் இருந்ததுன்னா அது பாசிட்டிவான இதை கொடுக்கும். மனைவி வழி சொத்துக்களும் வந்து சேரலாம். நான் சொல்லிட்டு இருக்கிறது நவம்பர் ஒன் டு ஃபிஃப்டீனுக்கு. அதே மாதிரி தர்ம சிந்தனை உங்களுக்கு நேச்சுரலாகவே இருக்கும். அது இந்த இடத்துல அதெல்லாம் பயன்பாடாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நவம்பர் எண்டில் வந்து உங்களுக்கு கபம் கபம்ங்கிற நோய் தொற்றுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன்கள், அந்த மாதிரி தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனை. ஏன்னா ஒரு நான் முதல்லயே சொல்லியிருப்பேன் என் பதிவில், ஒரு பதினஞ்சு நாளில் மேலோட்டம் இருக்கும்போது அடுத்த ஒரு இருபது நாள் முப்பது நாளுக்கு வந்து நமக்கு அதோட பேலன்சிங் பண்ணி போக வேண்டியது இருக்கும். டிசம்பர் வந்து கொஞ்சம் அப்படியே மாட்ரேட்டாக தான் இருக்குது இந்த வருஷம் எல்லாத்துக்குமே. அது கொஞ்சம் மனக்கவலையில் உங்களுக்கு கொடுக்கலாம் ஒன் டு ஃபிஃப்டீனில். அப்புறம் வந்து இந்த நோய் தாக்கம், எதிரி, அந்த மாதிரி ஒரு சைடில் காமிக்குது. நம்ம எவ்வளோ தூரம் அதுக்குள்ளே டிசிஷன் ஸ்லோவாகவும் ஒரு சமயோஜிதமாக இருக்கிறத பொறுத்து இதை கடந்து வந்துடணும். அடுத்தது வந்து டிசம்பர் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுநீரக சம்மந்தப்பட்ட நோய் ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் அதுக்கான எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டுக்குங்க. இல்லைன்னா மர்ம உறுப்புகள், சிறுநீரக இந்த சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கலாம். தாய் மாமன் வழியில் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளங்கள் வரலாம். கடன்களும் சிலருக்கு ஏற்படலாம். டிசம்பர் முடிஞ்சிருச்சு. இப்போ ஜனவரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எப்படி எடுத்துகிட்டு வரணும்னா டிசம்பரில் வந்து எதிர்பாராத வெற்றி, அதாவது உங்கள் கடன், எதிரிகளால் தொல்லை, அதெல்லாம் ஒரு நான் சொன்ன இல்லைங்களா முப்பது நாற்பது நாளாக இருந்தவங்களுக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆயிரும். சகோதர வகையில் ஒரு கருத்து ஒற்றுமைக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து அடுத்தது வியாபாரத்தோடைய எக்ஸ்பென்ஷன் எல்லாமே இங்கே ஜனவரி ஒன் டு ஃபிஃப்டீனில் திங்க் பண்ணலாம். ஜனவரியோடைய ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி ஃபஸ்ட்டில் வந்து சுவாச சம்மந்தப்பட்ட கோளாறுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய்மாமன் வழியால் வந்து உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு அதாவது இருக்கலாம். அப்புறம் வெளி அந்த இது ட்ராவல் பண்ணுறது அந்த இடத்துலலாம் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. கொஞ்சம் பார்த்து அனுகூலமான முடிவு எடுத்துக்கோங்க. பிப்ரவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது உங்களை கண்டனம் சொல்லுவாங்க. ஏதாவது பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டனம், ஒரு ஸ்லோவான ஒரு அவயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு இது, அவமானம், அகால போஜனம், தூக்கமின்மையெல்லாம் பிப்ரவரி ஒன் டு ஃபிஃப்டீனில் இருக்குது. அதை தாண்டி நம்ம பிப்ரவரிக்கு கீழே வரும்போது ஃபிஃப்டீன் டு அந்த லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு அறுசுவை உணவு, எதிரிகளிலிருந்து கொஞ்சம் விடுதலை, அது ரொம்ப ஃபுல்லாக சொல்ல முடியாது, கொஞ்சம் மே மேலோட்டமான ஒரு முன்னேற்றமான ஒரு மாத மாத பிற்பகுதியாக பிப்ரவரி தெரியுது கும்பராசிக்காரங்களுக்கு. அடுத்தது வந்து மார்ச்சில் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் வீக் வந்து சூப்பராக இருக்கும். கடன்லாம் கட்டுறக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்ந்துடும். எதிரிகளுடைய இது வந்து அடங்கிரும். அப்புறம் அவதூறுக்கு வந்து இருக்கலாம், அவதூறு எங்காவது இருக்கலாம். கொஞ்சம் கவனம் எங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதுலையாவது எதிரியால் ஏதாவது தொல்லை பண்ணலைன்னா அடி வாங்குற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும், அது பெருசாக பாதிக்காது. அடுத்தது வந்து நம்ம மார்ச்சோட எண்டில் எப்படி பார்த்துக்கணுன்னா, மர்ம உறுப்புகளில் ஏதாவது நமக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டு வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்க இருந்தால் பார்த்துக்குங்க. அந்த மர்ம உறுப்புகளில் வந்து நம்ம சரியாக பார்த்துக்கணும். அடுத்தது வந்து சிறுநீரக சம்மந்தப்பட்ட நோய் தொற்றுக்கும் காரணங்கள் இருக்கலாம். இந்த கணக்கில் அப்படி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதங்கிறது வந்து உங்களுக்கு நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், ஏப்ரல் ஒன் டு ஃபிஃப்டீன் தான் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா பஞ்சாங்க அடிப்படையில் எடுக்கிறோம். ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி வந்து நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதன்படியில் ஏப்ரல் ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் இது நல்ல மாதமாக தெரியுது. குழந்தை பாக்கியம், குழந்தை பேர், கர்ப்பம் தரிக்கிறது, முன்னேற்றமும் வெற்றி, உங்களுக்கு நல்ல செய்தி காத்துட்ருக்கு. எனவே அடுத்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நீங்கள் நல்லா சந்தோஷமாக வரவேற்பீங்க என்று கூறி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இறைவனால் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK.